உலக தமிழர்களுக்கு சங்க தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவா பணக்காரங்க பாத்தீங்க அப்படின்னா தங்களோட வீட்டுல நாய், பூனை போன்ற பல்வேறு வளர்ப்பு பிராணிகளை வளர்ப்பாங்க. அதுல இந்த பூனையை பாத்தீங்க அப்படின்னா தங்களோட முதலாளியை சுத்தமா மதிக்காது. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். அதே நேரத்துல நாயை பாத்தீங்க அப்படின்னா முதலாளிக்கு ரொம்பவே விசுவாசமா இருக்கும். தன்னோட முதலாளி கிட்ட யாராவது கோபமா பேசினாலோ இல்ல தன்னோட முதலாளிய யாராவது தாக்க வந்தாலோ உடனே அவங்க மேல பாஞ்சு பொறாண்டிரும். ஒரு சில நாய்கள் இன்னும் ஒரு படி மேல போய் தன்னோட முதலாளி சொல்றத அப்படியே கேட்கும். தன்னோட முதலாளி அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க மேல பாஞ்சு கடிச்சு குதறிடும். அதே போல ஒரு சில பணக்காரங்க பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு நாயை வளர்ப்பாங்க. ஆனா பெரிய பண்ணையாரா இருக்கவங்க பல்வேறு வகையான நிறைய நாய்களை வளர்ப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரு நாய் இல்லைன்னா ஒரு நாய் தங்களை பாதுகாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். அது போலதான் திமுக அப்படிங்கிற பண்ணையார் கட்சியும் கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிற பேர்ல பல்வேறு வளர்ப்பு பிராணிகளை வளர்த்துட்டு வர்றாங்க. அவங்களும் தங்களோட முதலாளிக்கு ஏதாவது ஆபத்து அப்படின்னா மொத ஆளா போய் முன்னாடி நிக்கிறவங்களை கடிச்சு குதறிடுவாங்க. இப்படி அறிவாலயம் வீசக்கூடிய எலும்பு துண்டுகளுக்காக அவங்க சொல்றவங்களை கடிச்சு குதறக்கூடிய திமுகவின் வளர்ப்பு பிராணியான கம்யூனிஸ்ட் கட்சியை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம்.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
என்னடா அவன் கம்யூனிஸ்ட் கட்சியை வளர்ப்பு நாயோட ஒப்பிடுறானே அப்படின்னு பாக்குறீங்களா? நான் ஆரம்பத்துல சொன்ன நாய் கதையோட திமுகவின் கூட்டணி கட்சிகளை பொருத்தி பாத்தீங்க அப்படின்னா சரியா இருக்கும். உண்மையிலே இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் கம்யூனிச சித்தாந்தத்தையும் கம்யூனிச கோட்பாடுகளையும் குழி தோண்டி புதைச்சி பல ஆண்டுகள் ஆகுது. திமுகவோட அவங்க கூட்டணி வச்சிருக்கிறது கம்யூனிச சித்தாந்தத்துக்கு எதிரானதுதான். காரணம், கம்யூனிசத்தை பொது உடைமை சித்தாந்தம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறதான். இப்படி பேர்லயே பொது உடைமை வச்சிருக்க கட்சி குடும்ப கட்சியான திமுகவோட எப்படி கூட்டணி சேர முடியும்? கருணாநிதி, அவரோட மகன் ஸ்டாலின், அவரோட மகன் உதயநிதி, இப்போ அவரோட மகனான இன்பநிதியும் அரசியல் மேடைகளை வர ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி ரஷ்யாவுல மன்னராட்சிக்கு எதிராக உருவான கம்யூனிச சித்தாந்தம் இன்னைக்கு திமுக அப்படிங்கிற மன்னராட்சி கட்சியோட கூட்டணி வச்சு அவங்க செய்யற எல்லாத்துக்குமே மொரட்டு முட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களை எப்படி நாம கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு ஏத்துக்க முடியும்? சரி, ஏன் இப்ப திடீர்னு கம்யூனிஸ்டுகளை பத்தி பேசுறேன் அப்படின்னு கேக்குறீங்களா? கடந்த சில மாதங்களா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானுக்கு எதிராக ஒரு நடிகை போலியான புகாரை கொடுத்து Naam Tamilar கட்சியின் வளர்ச்சியை சிதைக்கும் வகையில தொடர்ந்து பேசிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்குறது திமுகவும் திராவிட கழகம் தான் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இருக்கிற பெரும்பாலானவங்களுக்கு தெரியும். அதனால தான் உச்ச நீதிமன்றம் கூட இந்த வழக்கை விசாரிக்க தடை விதிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது திமுக வீசக்கூடிய எலும்பு துண்டுகளுக்காக சீமான பாலியல் குற்றவாளி அப்படின்னு அறிக்கை விட்டாரு Marxist கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளரான பே Shanmugam. Seeman மேல அந்த நடிகை புகார் தான் கொடுத்திருக்காங்க. அவர் குற்றவாளி அப்படின்னு இன்னும் தீர்ப்பு வரல. ஆனா தீர்ப்பு வரத்துக்கு முன்னாடியே அவரை பாலியல் குற்றவாளி அப்படின்னு Shanmugam எப்படி சொல்ல முடியும்? இப்படி யார் மேல வேணாலும் யார் வேணாலும் புகார் கொடுக்கலாம். இப்படி யார் மேல வேணாலும் யார் வேணாலும் புகார் கொடுக்கலாம். உங்க மேல கூட ஒரு பொண்ணு வந்து நீங்க அவங்கள பாலியல் ரீதியா துன்புறுத்திட்டீங்க அப்படின்னு கூட வழக்கு தொடுக்கலாம். அதனாலே உடனே உங்களை பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட முடியாது. வழக்கை விசாரிச்சு நீதிமன்றம் தான் தீர்ப்பு கொடுக்க முடியும். அதுக்கு முன்னாடியே நீங்க எப்படி பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்ல முடியும்? இதுக்காகவே உங்க மேல Naam Tamilar Katchi வழக்கு தொடுக்க போறாங்க. அது வேற விஷயம், அதை விடுங்க. இப்படி அடிப்படை அறிவு கூட இல்லாதவங்களை எப்படி ஒரு தேசிய கட்சியின் மாநில செயலாளரா நியமிச்சாங்க? இல்ல எல்லாமே தெரிஞ்சுமே திமுக வீசுற எலும்பு துண்டுகளுக்காக இப்படி பேசுனீங்களா? இப்படி ரெண்டு சீட்டுக்காக அறிவாலய வாசல்ல தேவுடு காத்துட்டு இருக்கதான் கம்யூனிசமா அப்படின்னு கேட்டா, கொள்கை வேற கூட்டணி வேற, குறைந்தபட்ச செயல் திட்டம், அதாவது காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படிங்கிற பேர்ல தான் நாங்க அவங்களோட கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு விதவிதமா உருட்டுவாங்க இந்த கம்யூனிஸ்டுகள். குறைஞ்சபட்ச செயல் திட்டம் அப்படின்னா என்னது? மத்தவங்களுக்குலாம் நூறு இருநூறு கோடி கொடுப்பீங்க, எங்களுக்கு வெறும் இருபத்தஞ்சு கோடி மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிறதா? எப்படி திமுகவோட மற்ற கூட்டணி கட்சிகள் அவங்க கிட்ட இருந்து காசு வாங்கினாங்களோ அது போலதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல சிபிஐ மற்றும் CPM ரெண்டுமே சேர்ந்து திமுக கிட்ட இருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி ரூபாய் தேர்தல் நிதியா வாங்கியிருக்காங்க. அதுலயும் Marxist கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் பத்து கோடி ரூபாய் வாங்கியிருக்கு. அதையும் அவங்க வெளியில சொல்லல, இந்த பக்கம் கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு அந்த பக்கம் தங்களோட தேர்தல் பத்திரத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எவ்வளவு கொடுத்தோம் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துல போட்டு கொடுத்தாங்க திமுக. உண்மையான கம்யூனிஸ்டா இருந்தா இப்படி காசு வாங்கிட்டு தான் தேர்தலில் நிப்பாங்களா? மக்கள் கிட்ட காசு வாங்கிட்டு இருந்த வரைக்குமே கம்யூனிஸ்ட் கட்சி மக்களுக்கானதா இருந்தது. ஆனா அதை விட்டுட்டு என்னைக்கு திமுக கிட்ட இருபத்தஞ்சு கோடி வாங்கினாங்களோ அன்னையில இருந்து திமுக சொல்றவங்களை கடிக்கும், தேவைப்பட்டா கொலைக்கும், இப்படி ஆயிடுச்சு கம்யூனிஸ்டுகளோட நிலைமை. இப்படி காசு வாங்கினதை பத்தி உண்மையான கம்யூனிஸ்ட் தோழரான தா பாண்டியன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாருங்க.
கடந்த லோக்சபா தேர்தல்ல நம்ம நாலு தொகுதிகள்ல ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் சேர்ந்து போட்டியிடும். அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தைந்து கோடி கொடுத்திருக்கிறது கம்யூனிஸ்டுகளுக்குன்னு அவங்க பகிரங்கமா அவங்களுடைய கணக்கே சமர்ப்பிக்கிறாங்க.
ம்
அப்போ கூட்டணி கணக்குன்னா இதுதானா அப்படின்னு சாமானியர்கள் மத்தியில ஒரு வியப்பு. இப்ப ஏன் வாங்கினோம்?
இப்பொழுது வா அதுதான் தெரியவில்லை. நான் கொஞ்சம் உடல்நல குறைவால் எல்லா கூட்டங்களுக்கும் போக முடிவதில்லை. தேர்தலிலும் குறிப்பிட்ட சில இடங்களுக்கு நானாக போய்விட்டு வந்தேன். எனவே நான் இது வாங்கியது எனக்கு தெரியாது. பத்திரிகையில் வந்த பிறகுதான் பகீர் என்று தெரிந்தது. இதை கேட்பதா கேட்க வேண்டாமா, இடையூறாக கேட்டு அது வேற, நீங்கள் தான் குறுக்கிட்டு அதனால் தோல்வி வந்துவிட்டது என்று சொன்னால் என்ன செய்வது? அவர் முறைப்படி வாங்கியிருக்கிறேன், அந்த கணக்கை காட்டியிருக்கிறேன், மாநில குழுவிலே நான் அதனுடைய விளக்கம் தந்திருக்கிறேன், மாநில குழு ஒப்புதல் தந்துவிட்டது. இது தவறு என்று கண்டித்தவர்களும் இருக்கிறார்கள், ஒப்புதல் கொடுத்தது பெரும்பான்மை.
இப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் காசு வாங்கி வசமா மாட்டிக்கிட்டதால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் காசு வாங்கினதை வெளியில தெரியாம பாத்துக்கிட்டாங்க கம்யூனிஸ்டுகள். என்னங்க நீங்க இந்த பக்கம் கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு அந்த பக்கம் போட்டு வேற விட்டுறீங்களே, நாங்க உங்களுக்காக எவ்வளவு குறைக்கிறோம், சி உழைக்கிறோம், அதனால தயவு செஞ்சு எங்களுக்கு காசு கொடுத்த விஷயத்த வெளியில சொல்லிடாதீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க போல. அதனால தான் திமுகவும் வெளியில சொல்லல. இப்படி காசு வாங்கிட்டு தேர்தலில் நிக்கிறதுனாலதான் திமுக கட்சியை சேர்ந்த ஆ ராசா மற்றும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவங்க எல்லாம் கூட கூட்டணி கட்சிகளை விமர்சிக்கிறாங்க.
இன்றைக்கு திராவிடத்தை சூழ்ந்திருக்கிற ஆபத்து. நான் அதான் சொன்னேன், தத்துவத்தின் மீது தலைவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை குறைய குறைய தத்துவம் தோற்றுரும். தத்துவத்தில் கோளாறு இல்லை, கம்யூனிசத்தில் கோளாறு இல்லை. கம்யூனிசம் செம்மையானது. ஆனால் கம்யூனிச தத்துவத்தை எடுத்து வந்த தலைவர்கள் நீர்த்து போன காரணத்தினால், சுயநலவாதிகளாக மாறிவிட்ட காரணத்தினால் கொள்கை நீர்த்து போய்விட்டது, கொள்கை தோற்றுவிட்டது.
பாதி பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை வீழ்த்தணும்னே கட்சி ஆரம்பிச்சுட்டு நம்மளோட கூட்டணி சேர்ந்து எம்பி எம்எல்ஏ ஆயிடுவோம். உண்டா இல்லையா? இது திமுகவுக்கு சாபக்கேடு. உன்னையோ என்னையோ எட்டி வச்சாலும் செருப்பால் அடித்தாலும் தொடப்பத்தால் அடித்தாலும் இந்த கட்சியை விட்டு போகிறதுக்கு நம்ம தயார்.
இப்படி கேவலமா பேசுறதுக்கு காரணம் நம்ம கிட்ட காசு வாங்கி திங்கிற பயலுகள் தானே அப்படிங்கிற அலட்சியம் தான். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதியில Marxist கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட்டது ரெண்டு தொகுதிகள் தான். அதுக்காக திமுக கிட்ட இருந்து வாங்கின தொகை பத்து கோடி. அத எட்டு தவணையா கொடுத்திருக்காங்க திமுக. ரெண்டு தொகுதிக்கு பத்து கோடி ரூபாய் அப்படின்னா ஒரு தொகுதிக்கு அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கு கம்யூனிஸ்ட் கட்சி. எளிமையான கட்சி அப்படின்னு சொல்லிக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி அப்படி அஞ்சு கோடி ரூபாய்க்கு என்ன செலவு செஞ்சிருப்பாங்கன்னு தெரியல. சரி, இது கூட கூட்டணி கட்சி கிட்ட வாங்கினாங்க, தேர்தலுக்கு செலவு பண்ணாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த தேர்தலில் போட்டியிட்ட சு வெங்கடேசனும் பி ஆர் நடராஜனும் கட்சிக்காக ஆளுக்கு எட்டு எட்டு லட்ச ரூபாய் நிதி கொடுத்திருக்காங்க. இது கட்சி வளர்ச்சி நிதியா இல்ல எட்டு லட்சம் கொடுத்தாதான் தேர்தல் நிக்க சீட்டு கொடுப்பாங்களா? அவங்க ரெண்டு பேருமே நன்கொடையா கொடுத்தாங்க அப்படின்னு வச்சாலுமே எப்படி ரெண்டு பேரும் துல்லியமா ஒரே தொகையை கொடுப்பாங்க? சரி, திராவிட கட்சிகளோட தொடர்ந்து கூட்டணி வச்சுக்கிட்டதால அவங்கள போலவே காசு வாங்கிட்டு தான் தேர்தலில் நிக்க சீட்டு கொடுப்பீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே திராவிட கட்சிகள் போலவே கார்பரேட் கம்பெனிகள்கிட்டயும் காசு வாங்கி தின்றுருக்காங்க கம்யூனிஸ்டுகள். அதுலயும் குறிப்பா சாராய கம்பெனியான அப்போலோ டிஸ்டிலரிஸ் அண்ட் பிரீவரிஸ் அப்படிங்கிற கம்பெனி கிட்ட மூணு லட்சமும், திமுகவின் ஜெகத் ரட்சகன் வச்சிருக்கிற எஸ் என் ஜே பிரீவரிஸ் கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்துல பத்து லட்சமும் நன்கொடையா வாங்கியிருக்காங்க. இது எதுக்கு? இப்படி சாராய கம்பெனிகளோட மட்டும் நிறுத்தல, ஆந்திரால இருக்கக்கூடிய Marxist கம்யூனிஸ்ட் கட்சி புகையிலை விற்கிற டெக்கான் டொபாக்கோ அப்படிங்கிற கம்பெனி கிட்ட சுமார் ஆறரை லட்சம் ரூபாய் நிதி வாங்கியிருக்காங்க. இப்படி மக்களை குடிக்கும் போதைக்கும் அடிமைப்படுத்துற கம்பெனிகள் கிட்ட இருந்து காசு வாங்கி வயிறு வளர்ப்பதுதான் கம்யூனிஸ்ட சித்தாந்தமா? இப்படி கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஆரம்பிச்சு ஏகப்பட்ட கார்பரேட் கம்பெனிகள் கிட்ட காசு வாங்கி தின்றுருக்காங்க கம்யூனிஸ்டுகள். அதுலயும் குறிப்பா இவங்களுக்கு வர்ற பெரும்பாலான நன்கொடைகள் அவங்க ஆள்ற மாநிலமான கேரளாவில இருந்து தான் வருது. அப்போ ஆட்சி அதிகாரத்துல இருந்தா நீங்களும் மற்ற கட்சிகள் போலவே மிரட்டி அவங்க கிட்ட இருந்து காசு வாங்குவீங்களா? இப்படி அவங்க கிட்ட இருந்து நீங்க காசு வாங்குறதால அவங்க பண்ற தப்புகளுக்கு எதிராக நீங்க எப்படி போராடுவீங்க? கேரளாவுல இருக்க விழிஞ்சத்துல துறைமுகம் கட்ட தமிழ்நாட்டுல இருந்து மலைகளை உடைச்சி கல் எடுத்துட்டு போறாரு இந்தியாவிலேயே பெரிய கார்பரேட் ஆன அதானி. அவருக்கு எதிராக நீங்க என்னென்ன போராட்டங்களை முன்னெடுத்தீங்க? நீங்க ஆளக்கூடிய மாநிலமான கேரளாவுல இருந்து தினமும் மருத்துவ கழிவுகளும் இறைச்சி கழிவுகளும் தமிழ்நாட்டுல வந்து கொட்டப்படுது. இதை பத்தி இந்த சண்முகத்துக்கிட்ட கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில பாருங்க.
மருத்துவ கழிவுகள் தமிழ்நாட்டுல வந்து கொட்டப்படுது அப்படின்னு புகார்கள் எழுந்துகிட்டே இருக்கு. இங்க கொட்டின கழிவுகளை திரும்ப வந்து அனுப்புனாங்க அப்படின்னா நம்மளால செய்திகள் பார்க்க முடியுது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அந்த புகார் வந்து எழுந்திருந்தது. அங்க கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஆட்சி செய்து தமிழ்நாட்டுல கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் அமைதியாகுது இந்த பிரச்சனையில?
அமைதியெல்லாம் கேட்கல நாங்க நாங்க அமைதியா இருந்தோம் யார் சொல்றீங்க? அதாவது அது வந்து கான்ட்ராக்ட் விடப்பட்டு ஒப்பந்ததாரர்கள் தான் அந்த மருத்துவ கழிவுகளை அங்கேருந்து அகற்றுறாங்க. அரசாங்கம் கொண்டு வந்து கொட்டல, அரசாங்கத்துடைய நேரடி ஏஜென்சிகளோ டிபார்ட்மெண்ட்டோ வந்து கொட்டல. ஒப்பந்ததாரர்கள் இந்த மாதிரி கொட்டிருக்காங்கன்னு பிரச்சனை அமலமான உடனே உடனே மாநில அரசாங்கமே தலையிட்டு அவங்க அதிகாரிகளை பூரா காமிச்சு திரும்ப அந்த குப்பையை பூரா அள்ளிட்டு போயிட்டாங்க. அது ஒப்பந்ததாரர் செய்த தவறுக்கு ஏதோ தமிழ்நாட்டை பூரா குப்பை ஆக்கணும்னே கேரளாவில் கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கம் திட்டமிட்டு செயல்படுற மாதிரி ஒரு கருத்தாக்கத்தை இங்க இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் கிளப்பிட்டு இருக்காங்க. குப்பை எங்க கொட்டப்பட்டாலும் சுகாதார கூடி சுகாதார கேடு ஏற்படக்கூடிய வகையில் யார் செயல்பட்டாலும் அது தப்பு தான். அது கேரளா அரசாங்கமா இருந்தாலும் தமிழ்நாடு அரசாங்கமா இருந்தாலும் ஆந்திரா அரசாங்கமா இருந்தாலும் எந்த அரசாங்கமா இருந்தாலும் தப்பு தான். ஏன்னா அது மக்களுடைய மக்களுடைய உடல்நலம் சார்ந்தது, நிலவளம் நீர்வளம் எல்லா வளங்களும் அழி அழிந்து போவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கு.
இல்ல, அங்க ஒரு செக் போஸ்ட் இருக்குல்ல, அந்த செக் போஸ்ட் சோதிச்சு அனுப்பலாம்ல.
அதனால யார் செஞ்சாலும் அது தப்பு. அது ஒப்பந்ததாரர் செய்த ஒப்பந்ததாரர் செய்த இல்ல இல்ல ஒப்பந்ததாரர் செய்த தவறுன்னு தெரிஞ்ச உடனே அங்கிருந்து டீம் ஆஃப் ஆபீசர்ஸ் அனுப்பிச்சு அதை பூரா அள்ளிட்டு போயிட்டாங்க.
ஒரு ஒரு அறிக்கை விடலாம்ல நம்ம CPM.
அதுக்கப்புறம் அறிக்கை விட பிரச்சனை என்ன இருக்கு?
இல்ல தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு
ஒருவேளை நாங்க அழிய மாட்டோம், அவனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தா அவன் கொட்டிட்டா அது அவன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் கட்டாயம் நாங்க தலையிட்டோம். அப்படி ஒரு நிலைமை ஏற்படலையே, உடனடியாக அதை ரெக்டிஃபை பண்ணிட்டாங்களே.
இல்ல சார். ஒரு எல்லை, ஒரு ஒரு மாநில எல்லையில வந்து செக் போஸ்ட் இருக்கும், அதை தாண்டி தான் வந்து கழிவுகள்லாம் உள்ள வருது.
ரெக்டிஃபை பண்ணதுக்கு
அப்படி இருக்கும்போது இதுக்கு அரசாங்கத்துக்கு பொறுப்பே இல்லை, நம்ம தட்டி கழிச்சுட்டு போக முடியுமா?
இல்ல இல்ல செக் போஸ்ட் இருந்தா செக் போஸ்ட் Tamil Nadu செக் போஸ்ட்ல இருந்த தமிழ்நாட்டு அதிகாரிகள் என்ன பண்ணாங்க?
ஆஹ் தவறு பண்ணிட்டாங்க. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி
அதான் சொல்றேன். அதான் சார், செக் போஸ்ட்ல மீறி அது வருதுன்னா செக் போஸ்ட்ல இருந்த அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னு கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. ஏதோ ஒரு வகையில அவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஏதோ ஒரு வகையில ஒத்து போயிருக்காங்கன்னு தானே அர்த்தம். அப்புறம் ரெண்டு பக்கம் தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். ஏன் அந்த அரசாங்கம் இவங்க கொண்டு போய் தான் கொண்டு போறாங்க அரசாங்கம் தெரியுமான்னு தெரியாது. பெரிய விஷயம் வெளியே தெரிஞ்ச உடனே அதை சரி பண்றதுக்கான விரைவான நடவடிக்கைகளை அவங்க எடுத்திருக்காங்க. Team of officers, I A S officers ஒரு டீமே இங்க வந்து பார்த்து அதை பூரா இது பண்ணிட்டாங்க. ரெக்டிஃபை பண்ணதுக்கு பிறகு அதுலயே அறிக்கை விடணும்னு கேட்கிற பிரச்சனை என்ன இருக்கு? இனிமே அது சுத்தமா நடக்காம பார்த்துக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு.
கேரளா அரசாங்கம் இல்ல தவறே பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்றத அவங்க நிலைப்பாடா.
தவறே பண்ணாங்க பண்ணல இல்லை சார். தவறு அதாவது அது பல பேத்துக்கிட்ட பல விஷயங்களை ஒப்பந்தம் விடுறாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டிலும் பல ஒப்பந்ததாரர்கள் இருக்காங்க.
இந்த பேட்டியில அவர் சொல்றபடி பார்த்தா ஏதோ தெரியாதனமா ஒரு தடவை கொண்டாந்து கொட்டிட்டாங்க, ஆனா அதையும் கேரளா அரசே திருப்பி எடுத்துட்டு போயிட்டு அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. ஆனா இந்த மாதிரி தமிழ்நாட்டுல கொண்டாந்து கழிவுகளை கொட்டுறது பத்து வருஷமா நடந்துட்டு வருது. இப்படி அந்த கழிவுகளை திரும்பவும் கேரளாக்கு கொண்டு போனது கேரளா அரசா முன் வந்து கிடையாது. பசுமை தீர்ப்பாயம் இதுல தலையிட்டு மூணு நாளுக்குள்ளார இந்த கழிவுகள்லாம் ஒழுங்கா திருப்பி கேரளாக்கு எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொன்ன பிறகுதான் கேரளா அரசு வந்து இதை எடுத்துட்டு போனது. இது நடந்தது டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஆனா மறுபடியும் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தமிழ்நாட்டுல இதே போல கொண்டாந்து மருத்துவ கழிவுகளை கொட்ட ஆரம்பிச்சிருக்கு கேரளா. மறுபடியும் கொட்டுனா அறிக்கை விடுவேன்னு சொன்னாரே Shanmugam, இப்ப இதுக்காக அறிக்கை விட சொல்லுங்க பாப்போம். அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்காக நாங்க தான் போராடுறோம் அப்படின்னு தொடர்ந்து மார் தட்டிட்டு வர்றாங்க கம்யூனிஸ்ட் கட்சியினர். சரி, தமிழக விவசாயிகளை பாதிக்கக்கூடிய முல்லை பெரியார பிரச்சனையில உங்களோட நிலைப்பாடு என்ன? அங்கேயும் கம்யூனிஸ்ட் கட்சி தானே ஆளுது, உங்களோட கொள்கையே எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறதானே, அப்புறம் எப்படி அவங்க தண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லும் போது நீங்க வாயை மூடி மௌனமா இருக்கீங்க? நீங்க போய் கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர்களோட பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காணலாம்ல, பண்ண மாட்டீங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியின் பெரும்பாலான தலைவர்கள் தமிழர் அல்லாதவர்கள் தான். அதுலயும் குறிப்பா இப்ப Marxist கம்யூனிஸ்ட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் ஒரு தெலுங்கர். அதே போல சண்முகத்துக்கு முன்னாடி மாநில செயலாளராக இருந்த பாலகிருஷ்ணனும் ஒரு தெலுங்கர் தான். இப்போ சீமானுக்கு எதிராக திடீர்னு பொங்குனாங்களே வாசுகி, அவங்க ஒரு மலையாளி. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் சீமான் அப்படின்னோனையே இவங்க எல்லாருமே திடீர்னு உயிர் தெழுந்துடுறாங்க.
இந்த Tamil மக்களுக்காக பரிந்து பேசக்கூடிய மாதர் சங்கத்தினுடைய தலைவி சகோதரி தோழமை உ Vasuki Kasaragod, V P Chinthan Kasaragod, Umanath Kasaragod, Pappa Umanath Kasaragod. ஆனா கேரளாவில் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு Tamil கம்யூனிஸ்ட் தலைவர் இல்ல, ஒரே ஒருத்தன்
இங்க இங்க இவங்கெல்லாம் அதிகாரத்தை எடுத்துட்டு அரசியல் செய்ய முடியுது, அங்க செய்ய முடியல அப்படின்னு சொல்ல
செய்யறாங்க. பாப்பா உமாநாத்திற்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தது இந்த கட்சி, தமிழ்நாடு Tamil மாநில கமிட்டி ஒரு கோடி ரூபாய் அவருடைய வாழ்நாள் செயல்பாடுகளுக்காக. ஆனால் கேரளாவிலே ஒரு கம்யூனிஸ்டை நீங்கள் அடையாளம் காட்ட முடியுமா? Tamil கம்யூனிஸ்ட, தமிழ்நாட்டு கம்யூனிஸ்ட.
Tamil தமிழ்நாட்டு தலைவர்
அதே போல பே Shanmugam அதிமுக, பாஜக, Naam Tamilar கட்சியினர் பண்ற தப்புகளுக்கு மட்டும் பொங்கி எழுந்து அறிக்கை விடுவாரு, கண்டனம் தெரிவிப்பாரு. ஆனா ஊழல் வழக்குல செந்தில் பாலாஜி கைதானா அவருக்கு ஆதரவா பேசுவாரு. இதுதான் கம்யூனிச கொள்கை. ஒரு கட்சியோட தலைவர்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
seeman இந்த விவகாரத்துல எப்படி பாக்குறீங்க அதை?
இதெல்லாம் தனிப்பட்டவருடைய நபருடைய கருத்து.
இல்ல, காவல்துறை அவங்க வீட்டுல போய்
இதெல்லாம் வந்து அதாவது தனிப்பட்ட நபருடைய பிரச்சனை. இது பொது வெளியிலாம் வந்து அவரே சொல்லிட்டாரு, எவ்வளவு அசிங்கப்படுத்துறான்னு சொல்றாருல. இதெல்லாம் நீங்களும் கேட்டு அசிங்கப்படுத்தாதீங்க என்னைய.
இல்ல அவர் வீட்டுல காவல்துறை நடந்துகிட்டது சார்.
நானும் ஒரு கட்சியில் பொருள் இருக்கிறேன், அவர் ஒரு கட்சியில் இருக்காரு. தவறான கருத்துலாம் வேண்டாம். இதெல்லாம் ஒரு இது கேட்கிற கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. எந்தெந்த கேள்வி முக்கியமோ, நாட்டு மக்களுக்கு எது எது முக்கியமோ அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க. தேவையில்லாத கேள்வி எழுப்பி அதை ஒரு உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் எங்க மூலமா.
வயசானா மட்டும் பத்தாது தோழர் Shanmugam, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசணும், நடந்துக்கணும். இல்லைன்னா என்ன மாதிரி சின்ன சின்ன பசங்க கிட்ட கண்டிப்பா நீங்க அசிங்கப்பட நேரிடும். உங்களோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளுக்காக மத்தவங்க மேல நீங்க அவதூற பரப்புனீங்க அப்படின்னா இப்படிதான் அசிங்கப்படணும். இல்ல இல்ல எனக்கு உண்மையிலேயே பெண்கள் மேல அக்கறை இருக்கு அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு எதிராக மாநிலம் முழுக்க உங்களால போராட முடியுமா? அதுவும் இல்லைன்னா பல்லாயிரக்கணக்கான பெண்கள் தாலி அறுப்பதற்கும் தினம் தினம் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் பாலியல் சீண்டலுக்கு ஆளாகிறதுக்கு காரணமா இருக்கக்கூடிய போதைப் பொருளை கடத்தின திமுகவை சேர்ந்த ஜாபர் சாதிக்கு எதிராக உங்களால ஏதாவது போராட்டத்தை நடத்த முடியுமா? பண்ண மாட்டீங்க. காரணம், அப்புறம் திமுகவை சேர்ந்த எலும்பு துண்டு கிடைக்காது. இதனால கொடுத்த காசுக்கு மட்டும் கூவுங்க.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன். கொய்யால கொய்யா ஐயா, என்னய்யா இதெல்லாம்?
கொய்யா கொய்யால.
எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுதுண்ணே. என்ன?
வச்சுக்கங்க.